வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு நற்செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தியின் தலைப்பு வேதாந்தம் என்றால் என்ன? ரிக், யஜுர், சாம, அதர்வன என்று 4 வடமொழி வேதங்கள் இருக்கின்றன. வேதங்கள் அனைத்தும் சப்த ரூபங்கள், அதாவது ஒளி வடிவங்கள். எனவே பண்டைய காலங்களில் வேதங்களுக்கு எழுத்து வடிவம் இல்லை. பிற்காலத்தில்தான் வேத ஒலிகளை வரி வடிவமாக மாற்றினார்கள். எனவே வேதங்களை எழுதா மறை அல்லது எழுதா கிளவி என்று கூறுவது வழக்கம். வேதங்களின் முடிவு பகுதி அல்லது இறுதி அந்தம் எனப்படும். வேதங்களின் அந்தமாக இருப்பது உபனிஷத்துக்கள். எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, வடமொழியில் வேதம் என்று கூறினால் ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதங்களை குறிக்கின்ற சொல் என்றும், வேதாந்தம் என்றால் வேதங்களின் அந்தத்தில், அதாவது இறுதியில் வருகின்ற உபனிஷத்துக்களை குறிக்கின்றது என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வேதாந்தி என்று ஒருவரை கூறினால் அவர் வேதங்களை கற்றவர் அல்ல, அவர் உபனிஷத்துக்களை கற்று அதில் நிபுணத்துவம் பெற்றவர் என்று பொருள். உபனிஷத்துக்கள் என்பது என்ன என்று புரியவில்லையே என்று கேட்பவர்களுக்கு ஒரு சிறிய உதாரணம் கூறுகிறேன். ஆராய்ச்சி கட்டுரை என்ற ரிசர்ச் ஆர்டிக்கலில் துவக்கம் முதல் ஆராய்ச்சிகள் குறித்த முன்னுரை, செயல்முறை, முடிவுகள் போன்றவை இடம்பெறும். இறுதிக்கும் இறுதியாக சம்மரி என்று ஒரு பகுதி இருக்கும். இந்த சம்மரி என்ற இந்த பகுதியில் கட்டுரையின் முற்பகுதியில் கூறப்பட்ட அனைத்து விடயங்களின் சாரமான கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். இதைப்போல வேதங்களில் கூறப்பட்ட செய்திகளின் சாரமான கருத்துக்கள் இடம்பெறும் பகுதிதான் உபனிஷத்துக்கள். தோராயமாக 108 உபநிடதங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. வேதங்களை கற்று உணர்ந்த ரிஷிகளிடம் சீடர்கள் சென்று ஞானக்கல்வி கற்பது வழக்கம். இவ்வாறு வேதங்களை கற்க தன்னிடம் அணுகுகின்ற சீடர்களுக்கு ரிஷிகள் கூறிய உபதேச மொழிகள்தான் உபனிஷத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. வேதங்களை கற்பதைக் காட்டிலும் வேதங்களின் அந்தத்தில் இருக்கின்ற உபனிஷத்தில் கூறப்பட்ட கருத்துக்களை உள் வாங்கிக் கொண்டாலே போதுமானது, அதாவது குரு உபதேசமே போதுமானது என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.